என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். என் வாக்கினை கேட்டு முடித்த 48 மணி நேரத்திற்குள் நீ நினைத்த ஒரு விஷயம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். விளையாட்டாக நினைத்த உன் அம்மா என்னை தள்ளிவிட்டு விடாதே. என் பிள்ளையே, நீ நினைக்கும் பொழுது இந்த தாயானவள் வந்து நிற்கின்றேன் அல்லவா? அதுவே உன் வாழ்க்கையில் நீ செய்த மிகப்பெரிய சாதனைதான். எதனால் இதை சாதனை என்று சொல்கின்றேன் தெரியுமா? இந்த பிரத்யங்கரா அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாக்கு கொடுப்பது கிடையாது. யார் முன்னாலும் தோன்றி விடுவதும் கிடையாது. எப்பேற்பட்ட பிள்ளையாக இருந்தாலுமே அவ்வளவு சுலபமாக அவர்களை நான் தேடிச் சென்று விட மாட்டேன். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் இவையெல்லாம் என்னை உன்னை தேடி வரவழைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக உன் மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாட்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் இனிமேல் நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கும். பிரத்யங்கரா வந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்கின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அப்படியே வருவதாக இருந்தாலும் அதை உன்னால் சமாளிக்க கூடியதாக மட்டும்தான் இருக்கும். இது நாள் வரையிலும் நீ சமாளிக்க முடியாது என்று சொல்கின்ற அளவிற்கு எந்த பிரச்சனைகளும் வரவில்லை. ஏன் இவ்வளவு உறுதியாக சொல்கின்றேன் தெரியுமா? ஏனென்றால் எல்லா பிரச்சனைகளையுமே கடந்துதானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா கஷ்டங்களையும் தாண்டித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உன்னால் இதையெல்லாம் சமாளிக்க முடியும் என்பதுதானே உண்மை. என் பிள்ளையே, இனிமேலாவது உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னால் முடியாத விஷயம் எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழ வேண்டும். நான் எப்பொழுதுமே உனக்கான அன்பினை உன்னிடத்தில் முழுமையாக கொடுக்க தயாராக இருக்கின்றேன். பிரத்யங்கராவின் அன்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அவள் குறித்து கொடுத்த நாளில் நல்லது நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் நான் நல்லதை நடத்தி காட்டியே தீருவேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்பது சர்வசாதாரணமாக உனக்கு கொடுக்கப்பட்டது அல்ல. அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாத ஒரு வாழ்க்கைதான் உனக்கு கிடைத்திருக்கின்றது. கஷ்டமானாலும் இன்பங்களானாலும் யாருக்குமே கிடைக்காததுதான் உனக்கு கிடைத்திருக்கின்றது. கஷ்டத்தையும் அதிகமான கஷ்டத்தை பார்த்து விட்டாய். சந்தோஷத்தையும் உச்சபட்ச சந்தோஷத்தை தொட்டு விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் வாழ்க்கையோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்க முடியாது என்பதுதான் உண்மை.
சரி, இத்தனை காலமும் இவை எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய். ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாய். இந்த முடிவுகள் எல்லாம் உனக்குள் வந்ததற்கு காரணம் தெய்வம் இருக்கின்றது என்கின்ற நம்பிக்கைதானே. தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நீ அப்படியே பத்திரமாக வைத்துக்கொள். ஏனென்றால் அதுதான் உன்னை வாழ்க்கையின் உச்ச நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றது. அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வரப் போகின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடந்து விடலாம் என்கின்ற சூழ்நிலை இருக்கும் பொழுது இவை எல்லாமும் உனக்கு ஒரு நாள் நல்லதை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ பயணிக்கும் பொழுது இந்த பிரத்யங்கரா எப்பொழுதும் உன்னோடுதான் இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. அம்மா சர்வசாதாரணமாக உன் கண் முன்னால் தோன்றிவிட்டாள் என்று நினைத்து என்னை விளையாட்டாக எண்ணி விடாதே. நான் அத்தனை சாதாரணமானவள் அல்ல. ஒரு சிறு தவறு செய்திருந்தால் கூட நான் ஒரு பொழுதும் மன்னிக்க மாட்டேன். தவறுகளை தெரிந்தே செய்துவிட்டு அதன் பிறகு மன்னிப்பு கேட்டால் அவர்களுக்கு ஒரு பொழுதும் என்னிடத்திலிருந்து மன்னிப்பு என்ற ஒன்று கிடைத்து விடாது. அவர்களை மன்னிப்பதற்கு ஒரு நாளும் நான் தயாராக இருக்க மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தெரிந்தும் தெரியாமலும் தவறுகளை செய்ய துணியாதே. அதே நேரத்தில் உன்னுடைய தவறுகளினால் வேறு யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக்கூடாது. மற்றவர்களினுடைய பாதிப்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான நல்ல நிலையை குறைத்துவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் போதும். இந்த பிரத்யங்கரா எண்ணி 48 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்று சொன்னவுடன் சட்டென்று உன் மனதிற்குள் என்ன தோன்றியதோ அதுதான் நடக்கும். நீ பார்த்ததும் எங்கே நடக்கப் போகிறது என்று நினைத்திருந்தால் நிச்சயமாக நடக்கப் போவதில்லை. அம்மா சொல்லிவிட்டால் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு கேட்டிருப்பாயானால் நேரத்தை குறித்து வைத்துக்கொள். இந்த பிரத்யங்கரா வாக்கினை கேட்கின்ற இந்த நேரத்தை நீ குறித்து வைத்துக்கொள். எண்ணி 48 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கிறதா என்று நல்லபடியாக கவனித்துப் பார். நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா சொன்ன சொல் மீற மாட்டேன். நான் சொன்ன வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் அது நடந்தேறுவதை நீயும் கண்கூடாக கண்டு மன மகிழ்ச்சி அடைந்து விடத்தான் போகின்றாய். அம்மாவின் அன்பினை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற உனக்கு மனதிற்குள் தெளிவு இருக்க வேண்டும். தெய்வத்தின் அருகில் வருவது என்ன அத்தனை சாதாரணமான விஷயமா? அது என்ன விளையாட்டு காரியமா? இல்லை இல்லை என் பிள்ளையே, உண்மையான பக்தியும் நேர்மையும் கொண்ட பிள்ளைகள் என் அருகில் வர முடியும். அந்த பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ எந்த அளவிற்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்றாய் என்பதனை நான் புரிந்து வைத்திருக்கின்றேனோ அதன்படியே உன் வாழ்க்கையை நீ நகர்த்தி செல்ல வேண்டும்.
மீண்டும் வந்து சோதிக்க மாட்டாள் என்று நினைத்துவிட்டு கஷ்டங்களை தேவையில்லாமல் இழுத்து விடாதே. தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வராதே. தேவையில்லாத வார்த்தைகளை உதிர்த்து விடாதே. என் பிள்ளையே, நீ என்ன செய்தாலும் அது இந்த பிரத்யங்கராவினுடைய பார்வைக்குள் வந்துவிடும். நீ எந்த விஷயத்தை உன் கையில் எடுத்தாலும் அது உன் வாழ்க்கையாக மாறுவதை நிச்சயமாக நீ கண்டு விடுவாய். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது, அதில் உன்னுடைய பங்கு என்ன, எதனால் இது உனக்கு பிரச்சனையாக மாறியது, எதனால் இந்த சந்தோஷத்தை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாய், உன் முன்னால் இருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட பெற முடியாமல் நீ நிற்கின்றாயே, இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதனை இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருந்து கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நீ சாதாரணமாக நினைத்து கடந்து சென்று விடாதே. எதுவாக இருந்தாலும் உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எப்படி ஏனும் ஒரு சூழ்நிலையில் நமக்கு அது நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, இந்த பிரத்யங்கரா இன்று சொன்ன இந்த வாக்கு சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாக்கு. என் மீது அன்பும் பக்தியும் கொண்ட பிள்ளைகளுக்கு மட்டுமே சொந்தமான வாக்கு. யாருக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பாதே. யார் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை பற்றி நீ கவனிக்காதே. யார் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு முதலில் முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான முடிவுகளை தேடு. ஏனென்றால் இங்கு யாருமே உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படவோ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி சிந்திக்கவோ தயாராக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ மட்டும் எதற்காக மற்றவர்களை பற்றி சிந்திக்கின்றாய்? என் தங்கமே, உன் மீது உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்களுக்கு என்றுமே நீ கடமைப்பட்டிருக்கின்றாய். அவர்களுக்கு நீயும் அன்பை அள்ளி கொடுக்க தயாராக இருக்கின்றாய். அதே நேரத்தில் உன்னை கேலியும் கிண்டலும் செய்தவர்கள், உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் ஏளனம் செய்தவர்கள் என்று இவர்களுக்கெல்லாம் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் முன்னுரிமை கொடுத்து விடாதே. அவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை அதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்தவன் தண்டனை பெற்றுத்தானே ஆக வேண்டும். அதனால் என் பிள்ளையே, அவன் செய்கின்ற பாவத்திற்கான தண்டனை தான் அவனை சுற்றி வந்து கிடைக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எதை விட்டு நீ விலகிச் செல்ல வேண்டுமோ அதை விட்டு நீ விலகி நின்று விடு.
உன் வாழ்க்கையில் நான் உன்னோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கான மன நிறைவை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த பிரத்யங்கரா உன் வாழ்க்கையில் இருந்து இனி செய்ய போகின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு மன நிறைவை கொடுக்கும், உனக்கான நிம்மதியை நிச்சயமாக கொடுக்கும். யாருக்காக என் பிள்ளை இத்தனை காலமும் தவமாய் தவமிருந்து இத்தனை வேண்டுதல்களை என் முன்னால் வைத்தாயோ அவையெல்லாம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய மன உறுதிக்கு இந்த பிரத்யங்கரா என்னிடத்தில் இருந்து நிச்சயமாக நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா ஒரு முறை சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நான் ஒரு நாளும் மீற மாட்டேன். என் வாக்கிலிருந்து ஒரு நாளும் நான் தவற மாட்டேன். நினைத்ததையெல்லாம் நான் செய்து முடித்தே காட்டுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.